அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வலீமா சாப்பாடு பெண்கள் தரப்பில் கொடுக்க முடியுமா, அதாவது மணமகள் வந்து இந்த வலீமாவை கொடுக்க முடியுமா என்று ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளும் குறிப்பிட்ட சாராருக்கு வந்து வகுத்தும் பிரித்தும் கொடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் உதாரணமாக மகரை எடுத்துக்கொண்டால் மகர் பெண்ணும் அல்லது பெண் தரப்பும் தான் தீர்மானிக்க வேண்டும். அதே போன்று ஷாஹித் என்பதும் வலி என்பதும் இப்படி ஒவ்வொரு விடயங்களும் வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வலீமா விருந்தை பொறுத்த வரைக்கும் இது மணமகனுக்கான ஒரு விருந்தாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். அதாவது திருமணம் முடித்து விட்டால் அந்த மணமகன் வந்து அந்த விருந்தை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு செய்தியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார். எப்படி என்று சொன்னால், ஒருமுறை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய திருமணத்தை கேள்விப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சொல்கிறார்கள், அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை எனும் நீ அறுத்து நீ இந்த வலிமாவை நீ கொடுத்துக்கொள், இந்த விருந்தை கொடுத்துக்கொள்ளுன்னு சொல்லி அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே வந்து கட்டளையிடுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களுக்கு அனைவருக்கும் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இந்த வலீமா விருந்தை கொடுத்திருக்கிறார்கள். அதே போன்று சஹாபாக்கள் சிலரும் அவர்கள் தான் இந்த வலீமாவை கொடுத்திருக்கிறார் என்ற செய்தியை பார்க்கிறோம். பெண்கள் தரப்பில் இந்த வலீமா வந்து கொடுக்கப்பட்டதாக எந்த ஒரு செய்தியும் வந்து நாங்கள் காண முடியவில்லை. ஆனால் சிலர் என்ன செய்கிறார் என்றால் ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை வைத்துக்கொண்டு அதை விளங்காமல் வந்து அதற்கான வியாக்கியானம் கொடுத்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் வந்து அபு உசைத சாயிதி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய திருமணத்தை இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட ஒரு திருமணம் பற்றி குறிப்பிடப்படுகின்ற போது அந்த இடத்துல வந்து உம்மு உசைத் என்று சொல்லக்கூடியவர் என்ன செய்கிறார் என்றால், அவர் ஒரு பெண், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பேரிச்சம்பழங்களை அந்த சாற்றை எடுத்து அதை பத்திரப்படுத்தி அடுத்த நாள் காலையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. இந்த இடத்துல வந்து வலிமா கொடுத்த விருந்துக்கு பின்னால் நடந்த ஒரு சம்பவம் என்கின்றபடினால் அந்த விருந்தை கொடுத்தது வந்து இந்த உம்மு உசைத் அல்ல, அந்த விருந்தை கொடுத்தது வந்து அபு உசைத சாயிதி தான் அந்த விருந்தை கொடுக்கிறார். ஆனா இங்க வந்து உம்மு உசைதுன்னு சொல்லக்கூடியவர் அந்த விருந்துக்காக வேண்டி அவர் உதவி செய்கிறார். இது பொதுவாக வந்து ஆண்கள் வந்து சமையலில் இருக்கின்ற, பெண்கள் வந்து சமைக்க இருக்கின்ற போது அல்லது சமையல் நடக்கின்ற போது அல்லது ஆண்கள் வந்து ஏதாவது சமையல் வேலை செய்கின்ற போது பெண்களை பொறுத்தவரையிலே உதவி செய்வார்கள். இது சாதாரண ஒரு விடயம். அப்ப இந்த இடத்துல வந்து உதவி செய்வது என்பது சட்ட வியாக்கியானம் அல்ல. இந்த இடத்தில் யாரு வந்து இதற்கு பொறுப்பாளர்களாக இருக்கிறார்கள், இந்த வலிமா விருந்துக்கு யாரு பொறுப்பாளர்கள் என்பதுதான் முக்கியமே தவிர யாரெல்லாம் இதற்கு உதவி செய்கிறார் என்பது முக்கியம் அல்ல. இதுல சில வேளை வந்து கணவனுடைய தரப்பில் உள்ள சகோதரிகள் சகோதரர்கள் வந்து உதவி செய்யலாம், மனைவியினுடைய தரப்பிலே வந்திருக்கக்கூடிய சகோதரி சகோதரி உதவி செய்யலாம், மனைவி உதவி செய்யலாம். யார் உதவி செய்தாலும் அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இதற்குரிய மசூல் பொறுப்புதாரி யாருன்னு சொன்னால் மணமகன் தான் இந்த விருந்தை கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் சுன்னாக்களின் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்கிறோமே. எனவே பெண்கள் தரப்பில் வந்து இந்த விருந்தை கொடுக்க முடியாது. அதே நேரத்தில் வந்து அதாவது இந்த வலீமா விருந்துன்னு சொல்லக்கூடிய ஒரு கடமை ஒருவருக்கு விழுந்து விடுகிறது. எப்போதென்றால் ஒரு ஆண் ஒரு திரு ஒரு மணமகன் வந்து திருமண விருந்தை கொடுத்து விட்டார். அதே நேரத்தில் வந்து ஒரு விருந்து ஒரு சாதாரணமாக சிலரை அழைத்து ஒரு விருந்தை கொடுக்க வேண்டும் என்று மணமகள் சார்பில் அப்படி நினைப்பார்களாக இருந்தால், வலிமா அல்லாத ஒரு விருந்து சாதாரணமான ஒரு விருந்தை கொடுப்பார்களாக இருந்தால் அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு நல்ல நிகழ்வுக்காக வேண்டி அவர்கள் விரும்பி சிலரை அழைத்து அவர்கள் வந்து சில சாப்பாடுகள் விருந்துகளை செய்வார்களாக இருந்தால் அதில் மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. ஆனால் அது வலிமா விருந்தாக இருக்காது. அப்போ வலிமா விருந்து என்பது ஒரு முறை தான் இருக்கும், அது கணவனுக்கு மாத்திரம்தான் இருக்கும். அந்த வலிமா விருந்து கணவன் கொடுத்து விட்டால் அந்த இடத்தில் வந்து அந்த வலிமாவுக்குரிய நிபந்தனை முடிந்து விடுகிறது என்பதைத்தான் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இதை தவிர பெண்கள் வந்து கொடுக்கலாம் அல்லது பெண்கள் கொடுத்திருக்கிறார் என்பதற்கு மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது.